Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க உங்ககிட்ட சொல்ல போறேன். அது வேற ஒண்ணும் இல்ல, 22வது உச்சி மாநாடு ரஷ்யால நடக்குது. ரஷ்யால நடக்கிற உச்சி மாநாட்டுல கலந்துக்கும்படி நம்ம இந்திய பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்திருக்காரு ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் puthin. இதனை ஏற்று பாத்தீங்கன்னா நம்ம பிரதமர் நேற்று டெல்லியில இருந்து மாஸ்கோவுக்கு சென்றிருக்காரு. அதாவது தனி விமானத்தின் மூலம் மாஸ்கோவுக்கு போயிருக்காரு. மாஸ்கோ போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருக்க துணை பிரதமர் அவர் டெனிஸ் மேன்ட்ரோ அவரை வரவேற்றிருக்காரு. ராணுவ மரியாதையோட சிவப்பு கம்பள வரவேற்பு அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 2019ல தான் பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2022ல உக்ரைன்ல போர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்பதான் ரஷ்யாவுக்கு போயிருக்காரு பிரதமர் மோடி. முதலாவது பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபர் puthin வந்து பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னா, நீங்க மூன்றாவது முறையா பிரதமரா ஆயிருக்கீங்க, இது வந்து ஒரு விபத்துக்குள்ளான விஷயமே கிடையாது. இந்திய மக்கள் வந்து உங்களை சரியாதான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்க பணி ஆற்றணும்னா அவங்க ரொம்ப ஆர்வத்தோடவும் அக்கறையோட உங்களை மூன்றாவது முறையாக பிரதமரா தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாட்டு நலனுக்காகவே உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சிருக்கீங்க, இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாக இருக்குன்னு puthin சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், என் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் நான் அயராது பாடுபடுவேன், என்னை நம்பிதான் மூன்றாவது முறையா இந்திய மக்கள் என்ன பிரதமரா தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்க நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி நான் தொடர்ந்து பணியாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. உக்ரைன் போர் விவகாரத்துல பேச்சுவார்த்தையின் மூலமா தான் ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியும் என இந்திய மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. நீங்க இந்த போர் விவகாரத்துல ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய அதிபர் puthin கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இருதரப்பு உறவுகள், சர்வதேச நலன்கள் பற்றிய பிரச்சனைகள், வர்த்தகங்கள், வளர்ச்சி திட்டம், முதலீடு, மக்களுக்கிடையேயான உறவுகள், கல்வி, கலாச்சாரம், பாதுகாப்பு போன்ற அம்சங்களை பற்றியும் பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்புக்கு அப்புறம் ரஷ்யாவில் வசிக்கும் இந்தியா வம்சாவளி மக்களுக்கிடையே மோடி சந்திச்சிருக்காரு. அங்க இருக்க மக்கள் எல்லாம் நம்ம இந்திய தேசிய கொடியை அசைச்சு அவரை சந்தோஷத்தோட வரவேற்றிருக்காங்க. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மத்திய ஐரோப்பிய நாடான ஆஸ்திரியாவுக்கு செல்கிறார் பிரதமர் மோடி. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு அப்புறம் அந்த நாட்டுக்கு செல்கிறார் பிரதமர் மோடி. நீங்க எங்க நாட்டுக்கு வர்றது எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குன்னு ஆஸ்திரிய அதிபர் காரல் நெஹாமர் மகிழ்ச்சியோட தெரிவிச்சிருக்காரு. இத தன்னோட எக்ஸ் தளத்துல பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்குன்னா, இரு நாடுகள் இடையே மட்டுமல்லாம இந்தியா அனைத்து நாடுகளோட நல்ல நட்புறவை வளர்ப்பதற்கு சரியான வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த இரு நாடுகளை தவிர்த்து அனைத்து நாடுகளோட இந்தியா நல்ல நட்புறவை வளர்த்துக்கொள்ள வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த நாடுகள்ல வாழ்ற இந்திய வம்சாவளி மக்களை சந்திப்பதுல நான் ரொம்ப ஆர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கேன்னு சொல்லியிருக்கார் பிரதமர் மோடி. இதோட நான் கிளம்புறேங்க. நாளைக்கு வேற ஒரு புதிய நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்டே டியூன் பண்ணுங்க.